இஸ்லாம் தீவிரவாதத்தை ஆதரிக்கிறதா இல்லையா?
அது என்ன கேள்வி கேட்கிறாருண்டா, வழக்கமா வந்து இந்த கேள்வி இல்லாமல் ஒரு இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம் நிகழ்ச்சி வந்து ருசிக்காது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த கேள்வி இன்றைக்கு ஒரு முக்கிய இடத்தை பிடித்திருக்கிறது. என்ன கேட்கிறாரு, இஸ்லாம் தீவிரவாதத்தை ஆதரிக்கின்றதா இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. இந்த கேள்வி கேட்கப்படுவதற்கான பின்னணி என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம விரிவாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அளவிற்கு இன்றைக்கு உலகத்திலே பார்த்தோம் என்று சொன்னால் உலகம் சார்ந்த நிலையிலே முஸ்லிம்கள் தீவிரவாதிகள் என்பது போன்ற ஒரு கருத்தாக்கம் உருவாக்கப்படுகிறது. இந்தியா சார்ந்த இந்திய அளவிலே முஸ்லிம்கள் தீவிரவாதிகள் என்பது போன்ற ஒரு கருத்தாக்கம் உருவாக்கப்படுகிறது. இந்த கருத்தாக்கம் உருவாக்கப்படுகிறது என்று ஏன் சொல்றோம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, இப்ப உதாரணத்துக்கு உலகம் தழுவிய அளவிலே வந்துகிட்டு முஸ்லிம்கள் தீவிரவாதிகள் என்று சொல்லப்படுவதற்கு சில காரணங்கள் இருக்கிறது. ஆப்கானிஸ்தானத்துல, ஈராக்ல இங்கெல்லாம் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை முன்வைத்து அங்க குண்டு வைத்த ஒருவனை, அங்க தாக்குதல் நடத்தின ஒருவனை உலகம் சார்ந்த நம்ம தமிழ் காட்சி ஊடகங்கள் வர, தமிழ்ல உள்ள அச்சு ஊடகங்கள் வர எல்லாருமே எப்படி அழைக்கிறாங்க, தீவிரவாதிகள் என்றுதான் அழைக்கிறார்கள். அப்ப இப்படி அழைக்கக்கூடிய காரணத்தினால் இது மக்கள் மத்தியில உலகம் முழுவதும் பதிந்திருக்கிறது. இப்ப உண்மையில இங்க என்ன பார்க்கணும், இதை நம்ம வேறு விதமா பிரிச்சு பார்க்கணுங்க. எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாவது ஆண்டுக்கு முன்னால் இந்தியாவை ஆங்கிலேயர்கள் ஆக்கிரமித்திருந்தார்கள், ஆக்கிரமிப்பு செஞ்சிருந்தாங்க இந்தியாவை. இப்படி ஆக்கிரமிப்பு செய்திருந்த காலகட்டத்தில் நாமெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் அவனை வெளியேற்ற வேண்டும் என்ற ஒரு கொள்கையோடு போராடினாங்க. அந்த போராட்டத்தில் பகத்சிங் அந்த நேரத்தில் போராடின ஆளுக்கு நீங்க யாரை எடுத்து பாருங்க, நேதாஜி, ஷானவாஸ் கான், இப்படி எல்லாரும் எடுத்து பாத்தீங்கன்னான்னு பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் கெசட்ல அவங்களெல்லாம் இப்போதும் கூட டெரரிஸ்ட் தீவிரவாதிகள் என்றுதான் வைக்கப்பட்டிருக்கிறார்கள் அவங்களுடைய கெசட்ல. அப்படிதான் ஆளக்கூடிய காலகட்டத்தில் சொன்னாங்க. அவங்க போராடினாங்க, சாத்தியப்பட்டது. சிலர் வந்து அமைதி முறையிலும் போராடினாங்க. அதே காலகட்டத்தில் சுதந்திரம் வேணுங்கிறத முன்வச்சு காந்தி போன்ற தலைவர்களை முன்னிறுத்தி சிலர் அமைதி வழியிலே போராடினார்கள், நாட்டுக்கு சுதந்திரம் வேணும் அப்படிங்கிறத முன்னா வச்சு. இப்ப இதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானத்துல ஈராக்ல எல்லாம் நடந்துகிட்டு இருக்கிறது என்ன, அந்நிய ஆக்கிரமிப்பா இல்லையா? அந்த நாட்டுக்குள்ள என்னவும் நடந்துக்கிறது. அமெரிக்காவுக்கு என்ன அதிகாரம் இருக்கு அந்த நாட்டை போய் பிடிக்கிறதுக்கு? அங்கே ஆட்சி செய்வதற்கு அவர்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? அப்ப அந்த நாட்டுல இருக்கிறவன் நீ யாரு என்ன வந்து ஆளுன்னு கேட்பானா கேட்க மாட்டானா? இந்த நிலையில வந்து நாளைக்கு நம்ம இப்ப போற போக்க பார்த்தா இப்ப அடுத்தாப்புல அப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த இந்த இரட்டை முறைகளே அவர்களுடைய உலகத்தை வந்து தன் கைவசம் வைத்திருக்க வேண்டும் அந்த வேட்கையில இப்ப என்ன செய்யறதுன்றே செய்யா தெரியாம தெரியுறாங்க. நாளைக்கு ஒரு பேச்சுக்கு இந்தியாவுக்கு இந்த நிலை ஏற்பட்டது என்று சொன்னால் நீங்கள் நான் என்ன செய்யணும்? எதிர்ப்பை காட்டணுமா காட்டக்கூடாதா?
காட்டினோம் நாற்பத்தி ஏழுக்கு முன்னால. அப்ப அது போல அவர்கள் அவர்களுடைய நாட்டை வெளிநாட்டுக்காரர்கள் ஆக்கிரமித்திருக்கிறார்கள் காரணத்தினால எதுக்குறாங்க. அவங்களால என்னென்ன எதிர்ப்பு முறைகள்ல முடியுமோ அந்த முறைகள்ல எதிர்க்கிறாங்க. வழக்குகளை போட்டிருக்கிறாங்க நீதிமன்றங்கள்ல. அந்த அது தெரியாம அவங்களுடைய வன்முறை மூலமாகத்தான் எதிர்க்க வேண்டும்ங்கிறவங்க அந்த மாதிரி எதிர்க்கிறாங்க. ஒரு காலத்தில் அது விடுதலை அடைந்து விட்டார்கள் என்று சொன்னால் தேச விடுதலைக்காக போராடுகிறார்கள் வரும். இதே பேசக்கூடிய மீடியாக்கள் நம்ம ஒத்து பார்க்கணும் விளங்கணுங்கிறதுக்காக சொல்றோம். அப்ப இலங்கையில செய்யறாங்களே, இலங்கையில ஒரு குழு தானே போராடுது அரசாங்கத்துக்கு எதிராக. அப்ப அவங்கள நம்ம தியாகிகள்னு சொல்றோமா? என்ன சொல்றோம்? தமிழ் காட்சி ஊடகங்கள்ல எழுத்து ஊடகங்கள்ல என்ன சொல்லப்படுகிறது? ஒரு நாட்டு அரசாங்கத்தை எதிர்த்து அங்க உள்ள ஒரு இனக்குழு போராடுகிறது. அதை நம்ம தமிழகத்தில் உள்ள ஒட்டுமொத்த எல்லா அரசியல் கட்சிகளும் ஆதரிக்கிறோம். ஆதரிக்கும் போது அவங்களை என்ன செய்யறோம்? தமிழ் ஈழம் தனியா கேட்டு அங்க போராடுறாங்கன்னு சொல்றோம். அது நியாயம் அநியாயம்ங்கிறது வேற புறத்துல, அது தனி பகுதி. ஆனா ஏன் இந்த இரட்டை நிலை? அவன் அவன் நாட்டை விட்டுட்டு போயிட்டா அவன் போராட்டத்தை நிப்பாட்டிக்கிடுவான். அது இது உலகம் பூரா நடக்கக்கூடிய அங்கத்திலே நாம பார்க்கணும். இப்ப இந்தியாவுக்கு வருவோம். இந்தியாவுல வந்துட்டு இப்ப நம்ம ரெண்டு வகையா பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. ஒரு வகை என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, இந்தியாவுல ஒரு எங்கேயாவது ஒரு இடத்துல ரயில்வே நிலையத்துல, வேற எந்த மாதிரி பஸ் ஸ்டாப்ல, அஞ்சு நட்சத்திர விடுதிகள்ல, வேற எங்கேயாவது ஒரு வெடிகுண்டு வெடிக்கின்றது என்று சொன்னால், இது வெடிச்ச உடனே யாராவது ரெண்டு முஸ்லீம் இளைஞர்கள் கைது செய்யப்படுவார்கள். இது வரைக்கும் இந்தியாவில் அறுபதுக்கு மேற்பட்ட அறுபதுல இருந்து எண்பதுக்கு மேற்பட்ட சுதந்திரமானதற்கு பின்னால் சுதந்திர இந்தியாவில் அறுபதுல இருந்து எண்பது வெடிகுண்டு வெடிப்புகள் பெரிய நிலையில நடந்திருக்கு. அரசாங்கத்தால பதிவு செய்யப்பட்ட அளவுல அத்தனை வெடிகுண்டு வெடிப்பு சம்பவங்கள் நடந்திருக்கிறது. இந்த சம்பவங்களில முழு இந்தியாவிலையும் இந்த மாதிரி குண்டு வெடிப்பு அதுகள்ல ஒட்டு மொத்தத்துல மூணுல தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. அதுல ஒண்ணு தீர்ப்புண்டே நம்ம ஏத்துக்கிற முடியாது. பாராளுமன்ற தாக்குதல்ல சிலரை பிடித்திருக்கிறார்கள். அவங்க தடா போடா மாதிரி வன்கொடுமை சட்டத்துல தான் பிடிச்சிருக்கிறாங்க. அதுக்கு நீதிமன்றம் கொண்டு போய் அவங்கள சரியான முறையில் அவங்க தரப்பை சொல்வதற்கு வாய்ப்பளிக்கப்படவில்லை என்ற கருத்து இன்றைக்கும் இருக்குது. இந்த முஸ்லிம்கள் மட்டும் சொல்லல, நடுநிலையாளர்கள் சொல்ற எல்லாருமே சொல்றாங்க. கோவை குண்டு வெடிப்புல தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. மும்பையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல நடந்த குண்டு வெடிப்புல தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இது தவிர எழுபது எண்பதுக்கு மேற்பட்ட குண்டு வெடிப்புகள்ல தீர்ப்பு வழங்கப்படவே இல்லை. பலது இருபத்தி ஐந்து முப்பது ஆண்டுகளை தாண்டியது. நம்ம இப்ப என்ன கேட்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஏற்கனவே இது சம்பவம் நடந்த உடனே ரெண்டு ரெண்டு முஸ்லீம்களை பிடிச்சி பத்திரிகைகளுடைய தலைப்பு செய்திகளை இவங்க தான் செஞ்சாங்கன்னு வெளியிட்டீங்களே, என்ன ஆச்சு? அவங்கள விட்டாச்சா? உடலையா இன்னும் உள்ளதே இருக்கிறாங்களா? இதை தலைப்பு செய்தியா போட்ட மீடியாக்கள் அவங்கள விட்டாச்சு, உடலை இன்னும் இருக்கிறாங்கிறத ஏன் போடல? யோசனை பண்ணி பார்க்கணும், சிந்திச்சு பார்க்கணும். பிடிச்சாங்கல்ல, பிடிச்ச உடனே போட்டாங்கல்ல, அப்ப அவன் வெளியே போயிட்டான்னு சொன்னா, விட்டுட்டான்னு சொன்னா இருபத்தஞ்சு முப்பது வருஷமாவெல்லாம் ஒருத்தனை ரிமாண்ட் பண்ணி வச்சிருக்க முடியுமா நீதிமன்றத்தை கொண்டு போகாம? அப்ப வழக்க முடிச்சுட்டாங்க, யாருன்னு சொல்லல. அப்ப யாரு? அரசாங்கத்திற்கு, போலீஸ் துறைக்கு இதையெல்லாம் ஆய்வு செய்யக்கூடிய, இதையெல்லாம் புலனாய்வு செய்யக்கூடிய திராணி இல்லையா?
அப்ப இவ்வளவு கேள்விகளும் ஏன் வருகின்றது என்று சொன்னால், இப்ப நீங்க சமீபத்திய சம்பவங்களை கூட சீர்தூக்கி பார்க்கணும். முதல்ல இப்ப என்ன சொல்றாங்க, மும்பையில நடந்த இந்த இந்த ஆக்கிரமிப்புல, மும்பையில நடந்த இந்த பிரச்சனைகள்ல எல்லாம் முதலாவதாக வந்து ஒரு பெரிய வெக்க கேடுங்க. அடுத்த வல்லரசாக நாமெல்லாம் உருவாக போகின்றோம் என்று சொல்லக்கூடிய ஒரு நாட்டுல, உலகத்துல அணுகுண்டு சோதனைகளை எல்லாம் நிறைவேற்றி விட்ட ஒரு நாட்டுல, சந்திரனுக்கு சோதனை களங்களை எல்லாம் அனுப்பிவிட்ட ஒரு நாட்டிலே, உலகத்துல ரொம்ப சொற்பமான நாடு செஞ்சிருக்கு. சந்திரனுக்கு சந்திரனை ஆய்வு செய்வதற்கு சந்திரயான் விண்கலம்லாம் அனுப்பி ஆய்வு முடிவுகள் எல்லாம் வந்துருச்சு. இந்த ஒரு நாட்டுல நாலு பேர் வெளிநாட்டுல இருந்து வந்து எங்க நாட்டை உள்ள புகுந்து தாக்கிட்டு போயிட்டான்னு சொல்றது கேவலம் இல்ல? இந்த நாட்டுல வந்து உளவுத்துறை இருக்கா? இந்த நாட்டுல மத்த இவ்வளவு பணம் செலவழிக்கிறோமே, இந்த பாதுகாப்பு பிரிவுகள்லாம் இந்த பாதுகாப்பு பிரிவுகள்லாம் செயல்படுதா? ஏதோ நீங்க பழைய காலத்துல இந்த இந்த தினத்தந்தி தினமலர் பேப்பர்ல எல்லாம் சிந்து பார்த்து கதை ஓட்ட மாதிரி அங்கிட்டு வந்தா அங்கிட்டு போனான்னு போடுறீங்களே, நம்ம அந்த அந்த காலத்திலேயே வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். எல்லாத்தையும் கவனிக்கிறதுக்கு அவ்வளவையும் முழுவதுமாக நம்முடைய கடல் புறங்களை எல்லாம் கண்காணிப்பதற்கான ரேடர் வசதிகளோட இருக்கிற பகுதிகளில் அப்ப மக்கள்கிட்ட எப்படி இந்த தகவலை கொண்டு போறீங்க? ஆள்றவங்களா இருக்கட்டும், எதிர்கட்சியா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அவன் வந்தான் செஞ்சா போனான்னு பேசுறதுக்கு இவ்வளவு வசதிகளையும் செய்து வச்சிருக்கிறோம். ஒட்டுமொத்தமா போடுற பட்ஜெட்ல ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமாக பாதுகாப்புக்கு செலவழிக்கிறோம். அதனாலதான் நம்ம ஏழைகளாவே இருக்கிறோம் அந்த நாட்டுல. இவ்வளவையும் செய்து இப்படி இந்த மாதிரி இருக்குன்னு சொன்னா ஒரு இந்தியன் என்ற முறையிலே வந்து நமக்கெல்லாம் கேவலமான விஷயம் இல்லையா இது? ஒரு நாலு பேர் வந்தான், சரக்கு கப்பல்ல வந்தான், போட்ல இறங்கினான்னு சொல்லி கம்ப்யூட்டர்ல கிராபிக்ஸ் போட்டு காட்டுறான் டிவியில. உண்மையில அது இல்லைன்னு தான் இப்ப விளங்குது. ஏன் காட்டுறான்? காட்சிப்படுத்தி காட்டப்பட்ட சம்பவங்கள் மக்களுடைய உள்ளங்களிலே அப்படியே நிலை பெற்றுங்கிறதுனால காட்டுறான். அப்ப இதை பொறுத்த வரைக்கும் இப்ப என்ன நாம முஸ்லீம்களாகிய எங்களுடைய கருத்து இப்ப என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, இந்த மும்பை ஏன்டா சமீபத்துல நடந்ததுதான மனசுல நிக்கும், சமீபத்துல நடந்த காரியம்தான் மனதிலே நிற்கும். இதுக்கு சரியான முறையில விசாரணை வைக்கணும், எல்லா அம்சத்திலையும் விசாரணை நடத்தப்பட வேண்டும். ஏன்டா நாங்க என்ன சந்தேகப்படுறோம்டா, பலரும் பல மாதிரி சந்தேகப்படுற மாதிரி எங்களுக்கு சந்தேகப்படுறதுக்கு உரிமை இருக்குல்ல, உரிமை இருக்கு. மாலேகான்ற மகாராஷ்டிரா மாநில குண்டுவெடிப்பு சம்பவம் ஒண்ணு நடந்துச்சு. அந்த சம்பவத்துல முஸ்லீம்கள் சிலர்த்த முதல்ல கைது பண்ணாங்க. கைது பண்ணி பின்னர் விட்ட உடனே சில இந்தியாவுல இந்தியாவுல இந்துக்கள்ல இருக்கிறவங்கள தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு நல்ல மக்கள் தான் இருக்கிறாங்க. ஒரு சதவிகிதம் பேருக்கு வந்து ஆரம்பத்தில் சுதந்திரம் அடைகிறதுக்கு முன்னால இருந்தே ஒரு வியாதி பிடித்து விட்டது என்று சொல்லலாம். அவங்க இருக்கிறாங்க. காந்தியை கொண்டதுல அதற்கு பின்னால் நடந்த பெரும்பான்மையான வன்முறை சம்பவங்கள்ல அவங்களுக்கு தொடர்ச்சியான தொடர்புகள் இப்போதும் இருந்து வந்திருக்கிறத அரசு ஆவணங்களை அரசு இயந்திரங்களை நிரூபித்தும் கொண்டும் இருக்கிறது. அதுக்கான தெளிவான ஆதாரம் இருக்கு. அப்ப அந்த மாதிரியான சம்பவங்களை செய்து வரக்கூடியவர்களை நோக்கி இந்த மாலேகான் விசாரணையை கொண்டு போகப்பட்டது. இந்த விசாரணை போச்சு. இந்த விசாரணையை யார் நடத்திக்கிட்டு போனாங்க அப்படின்னு சொன்னா, ஹேமந்த் கர்கரே என்ற மகாராஷ்டிரா மாநிலத்தில் உள்ள அவங்களுடைய தீவிரவாத தடுப்பு பிரிவுன்னு ஒரு தனி படம் வச்சிருக்காங்க. அதனுடைய கமிஷனராய ஜாயிண்ட் கமிஷனரா இருக்கிறவருடைய தலைமையில் உள்ள ஒரு அணி தான் இந்த விசாரணையை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இந்த விசாரணையில் இருந்த முழு குழுவினருமே இந்த பிரச்சனையில கொல்லப்பட்டிருக்காங்க.
இந்த விசாரணையில் யார் யாரெல்லாம் இருந்தாங்களோ, ஹேமந்த் கர்கரே அவரோடு இருந்த அனைத்து அந்த அந்த டீம்ல உள்ள அனைத்து குழுவினருமே இந்த விசாரணையில கொல்லப்பட்டிருக்காங்க. எங்க வச்சு கொல்லப்பட்டாங்க, யார் கொண்டா, அவர் வந்து புல்லட் ப்ரூஃப் எல்லாம் போடுற மாதிரி எல்லாம் காட்சி ஊடகங்கள்லாம் காட்டுறாங்க, டிவியில எல்லாம் காட்டுறாங்க. அப்ப எப்படி கொல்லப்பட்டார், யார் அவரை கொண்டார், கூட சேர்ந்த ஆளுகளை எல்லாம் கொண்டவங்க எங்க? இப்ப அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தார மாலேகான் குண்டுவெடிப்பு சம்பவத்தினுடைய புலனாய்வு, அந்த புலனாய்வு என்ன நிலையில் இருக்கிறது, அதை பத்தி அவர் அதுக்கு அடுத்தடுத்த ஆட்கள் எல்லாம் கொண்டாச்சே, அவங்க எல்லாம் எங்க? இந்த புலனாய்வு முஸ்லீம்கள் இல்லை, வேற ஆளுக்கு தான் செய்திருக்கிறார்கள் என்ற ஒரு ஒரு திசையை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்த காரணத்தினால் இது யாரை குறிவைத்து போயதோ, யார் உண்மையிலே செய்தார்கள் என்பதை நோக்கி இந்த புலனாய்வு சென்றதோ அவர்கள் தான் இந்த சம்பவத்தை செய்தார்கள் என்று முஸ்லீம்கள் நாங்கள் சந்தேகப்படுறோம். அதனால இந்திய அரசாங்கம் நீதி வழங்கணும் இந்த காரியத்துல. இதை வந்து இந்த காரியத்தை முஸ்லீமே செய்தாலும் எந்த காரியத்தை செஞ்சாலும் நாங்க ஒரு துளி அளவு கூட ஆதரிக்க மாட்டோம் அப்படிங்கிறத வெளிப்படையா காட்டியிருக்கிறோம். யாரோ ஒன்பது பேர் அதுல சுட்டு கொல்லப்பட்டானா அவனை இவங்களா போலீஸ்காரங்களா முஸ்லீம்கள்னு சொல்லி நீங்க உங்களுடைய இடுகாடில் புதையுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய உடல்களை கொடுத்தாங்களாம். முதல்ல அவன் யாரு, எங்க இருந்து வந்தவன், எப்படி உள்ளவனா நமக்கு தெரியாது. ஒருவேளை முஸ்லீமாக இருந்தால் கூட எங்களுக்கு அது இல்லை, இந்த மாதிரி சம்பவத்தில் ஈடுபட்டவனை எங்களுடைய இடுகாட்டுல கூட புதைக்க மாட்டோம்னு எங்க சமுதாயம் தள்ளிருச்சுங்க வெளியில. அந்த அளவிற்கு இந்த நாட்டை நோக்கி வரக்கூடிய ஒரு தாக்குதலை அவ்வளவு கடுமையாக நாங்கள் எதிர்க்கிறோம். அதுக்கு எந்த ஆதரவையுமே தெரிவிக்கவில்லை. மீடியாக்கள் சில அந்த மீடியாக்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சக்திகள் சேர்ந்து நின்று இது போன்ற ஒரு பெயரை உலக அளவிலும் இது போன்ற ஒரு பெயரை இந்த தனி அளவிலையும் கூட வந்துகிட்டு இப்படி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்தியாவுல நீங்க பாருங்க, இதெல்லாம் ஒரு வார்த்தை விளையாட்டுகள் போல போய்கிட்டு இருக்கு. இந்தியாவிலேயே காஷ்மீருக்காக அவன் தனி காஷ்மீரை கேட்டு போராடிட்டு இருக்கான், அரை நூற்றாண்டா போராடுறான். அங்க அழகான வழிகாட்டுதல்கள் இருக்கு. மக்கள்கிட்ட ஓட்டெடுப்பு நட, இங்க இருக்கிறான்டா இங்க இருக்கட்டும், தனியா இருக்கிறான்டா தனியா இருக்கட்டும், அங்க போறான்டா போகட்டும், தொலைஞ்சு போயிட்டா பிரச்சனை முடிஞ்சும். இப்படிங்கிறது தான் எங்கேயாவது ஒரு பக்கத்துக்கு தெளிவாயிருச்சுன்னு சொன்னா பிரச்சனை முடிஞ்சிருமா இல்லையா? அப்ப அந்த மாதிரியான நடத்த சொல்லி ஜெனீவா ஒப்பந்தத்தினுடைய தீர்வுகள்லாம் இருக்கு. ஆனா அதை நடத்தாம அங்க சண்டை நடந்துகிட்டே இருக்கு அரை நூற்றாண்டு காலமா. இப்ப அதை போடையில என்ன போடுறாங்க, காஷ்மீர் தீவிரவாதிகள், காஷ்மீர்ல உள்ள முஸ்லீம் தீவிரவாதிகள்னு போடுறாங்க பேப்பர்ல போடுறாங்களா பாக்குறோமே. நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னா, அவன் வந்து குர்ஆன்ல தனி நாடா காஷ்மீரை கேட்க சொல்லி இருக்கிறதுனாலே போராடுறான். நம்ம கேட்கிறோம், காஷ்மீர்ல போராடுறவன காஷ்மீருக்காக போராடுற முஸ்லீம் தீவிரவாதிகள்னு சொல்றீங்களே, குர்ஆன்ல சொன்னதுனால நபிகள் நாயகம் சொன்னதுனாலே அவன் தனியா காஷ்மீர் கேட்கிறான். அவனுக்கு தேவை அவன் கேட்கிறான். எப்படி ஒரு பக்கத்துல அஸ்ஸாம்ல பாருங்க, உலகத்துல எந்த நாட்டிலையுமே நடக்காத அளவுக்கு அவ்வளவு வன்முறைகள் தினந்தோறும் நடக்குது, கட்டுப்படுத்த முடியல. அங்க உல்ஃபா என்ற அமைப்பு அஸ்ஸாம தனி நாடா கேட்டு போராடுது. ரயில்வே நிலையத்துல கொண்டு வைக்கிறான், பொதுமக்கள் கூடுற இடத்துல கொண்டு வைக்கிறான், வழிபாட்டு தலங்கள்ல கொண்டு வைக்கிறான், இவ்வளவு காரியங்களையும் செய்யறான். இப்ப நாம என்ன சொல்றோம் அப்படின்னு சொன்னா, அவனை வந்து நம்ம எப்படி அழைக்கிறோம், உல்ஃபா என்ற அமைப்பு உல்ஃபா தீவிரவாதிகள் அழைக்கிறோமா இல்லையா? அப்படி காஷ்மீருக்காக போராடுற தீவிரவாதின்னு சொல்லுங்க. காஷ்மீர்ல மட்டும் இஸ்லாம் எங்க வந்துச்சுன்னு கேட்கிறோம்.
காஷ்மீர்ல மட்டும் தீவிரவாதிகளை சொல்லும் போது அப்போண்டா பதிலுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்டா உல்ஃபா என்ற இந்து தீவிரவாத அமைப்பு அப்படின்னு நான் சொல்ல முடியும். அப்படி சொல்ல சொல்லி நம்ம சொல்லல. நல்ல அப்ப அதை எப்படி சொல்றோமோ அவனுக்கு அவன் மதத்துக்கும் எப்படி சம்பந்தம் இல்லையோ அது மாதிரி இவனுக்கும் இவன் மதத்துக்கும் சம்பந்தம் இல்லை. எப்படி எல்லா சமுதாயத்திலும் எல்லா மக்களையும் ஒரு வீடு சாதாரணமா நீங்க பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல நாலு அண்ணன் தம்பி இருந்தாண்டா ஒரே விஷயத்தை கைகொள்ளக்கூடிய முறையில அவங்க நாலு பேரையுமே வித்தியாசமானவன் இருப்பான். யாராவது வீட்டுல உள்ள ஒரு தம்பியை கடைசி தம்பியை ஒருத்தன் வெளியே அடிச்சிட்டான், அவனை கண்டிக்கணும்னு ஒருத்தன் சொல்லுவான். அவனை பதிலுக்கு இவனை அடிச்ச மாதிரியே அடிக்கணும்னு ஒருத்தன் சொல்லுவான். டே விடுங்கடா அப்படின்னு ஒருத்தன் சொல்லுவான். இப்படி உள்ள ஒரு நாலு மைண்ட்ல ஒரு குடும்பத்துல இருக்கலையா, இந்த மாதிரி எல்லா சமுதாயத்திலும் இருப்பான். தான் நேரடியாக பாதிக்கப்படும் போது தனக்கு பிரச்சனைகள் வரும்போது அதுக்கு பழி தீர்த்துக்கிறணும்னு விரும்பக்கூடியவர்கள்ல ஒரு முஸ்லீம் சமுதாயத்துல இருக்கிறவன்ல ஒருத்தன் கொண்டு போய் குண்டு செஞ்சு பழி தீர்க்கணும்னு நினைப்பான். ஒருத்தன் அதுக்கு பதிலாக வந்து ஏதாவது பேப்பர் பிட் நோட்டீஸ் போட்டு திக்கணும்னு இருப்பான், கோர்ட்டுக்கு போய் திக்கணும்னு இருப்பான், விட்டுட்டு போயிருவான், பாத்துக்கிடுவான் கடவுள்னு சொல்றவன் இருப்பான். இப்படி முஸ்லீம்ல மட்டும் இல்ல எல்லா சமுதாயத்திலுமே இருக்கிறான். இதை நீ இது விரிவா போயிரும் அப்படிங்கிற காரணத்தினால நம்ம இதற்கான உதாரணங்களை எல்லாம் முன்வைத்து சொல்லல. அந்த அளவிற்கு வந்து இருக்கிறாங்க. அப்படி இருப்பது இஸ்லாம் சொல்வதால அவன் செய்யறான், தனியா பாதிக்கப்பட்ட காரணத்தினால செய்யறான். நாட்டுல இப்ப வெடிகுண்டு தயாரிக்கிற கலாச்சாரம் அங்கங்க நடந்துகிட்டு இருக்கு. வெடிகுண்டுகள் தயாரிப்பதற்கான மூலப்பொருள்களை நிறைய பேர் விற்கிறதை இப்ப வியாபாரமா செய்யறான். வியாபாரமா செய்யறான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அதுகெல்லாம் அவங்க தங்கி இருக்கக்கூடிய இடங்கள்ல அவங்களுடைய கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய இடங்கள்ல இருந்து பிடிக்கப்படுகிறது, போலீஸ் பிடிச்செடுக்கிறது. இப்படி தேடி தேடி பிடிச்சு எடுக்கிறதுல ஒரு நூறு இடத்துல பிடிச்சா ரெண்டு பேரும் முஸ்லீம் மாட்டிக்கிறான். அவனும் செய்யறான், எல்லாரும் வியாபாரம் பண்ற மாதிரி ஜெலட்டின் குச்சி விற்கிறான், அவ்வளவு பொருள் செய்யறான், அவனு டிட்டனேட்டர் விற்கிறான், எல்லாம் விற்கிறான், செய்யறான், கள்ளத்தனமா விற்கிறான். இப்படி செய்யறவனை பிடிச்சிட்டா அவன் அவன் வயிற்று பொழப்புக்கு எதை செய்யறான்னு தானே எல்லாரையும் பிடிக்கிறோம். ரெண்டு முஸ்லீமுக்கு மட்டும் என்ற தீவிர முஸ்லீம் தீவிரவாதி, அந்த மத்த தொண்ணூத்தி எட்டு பேரை பிடிக்கலையே அவன் வச்சிருந்தா பிடிச்சோம். இது என்னன்னு நம்ம கேட்கிறோம். அவன் வந்து எப்ப சொல்ல ஏழு முஸ்லீம் தீவிரவாதின்னு எப்ப சொல்ல ஏழும்டா, இவனை வந்து குண்டுகள் தயாரிக்கிறது டிட்டனேட்டர் விற்கிறதெல்லாம் குர்ஆன் சரின்னு சொல்லி செஞ்சானா அப்ப சொல்லுங்க. அதனாலே செஞ்சான். நாலு பேர் அங்க அப்படி இருக்கிற மாதிரி இவன் நாலு பேர் இங்க இப்படி இருந்தான், இதனால இவன் செஞ்சான், அவன் வயிற்று பொழப்புக்கு செஞ்சான், சீக்கிரம் சம்பாதிக்கணும்னு செஞ்சான். அவனுக்கு என்ன தன்னை கொடுக்கணுமோ அந்த தன்னையை கொடுக்கணுமே ஒழிய ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் பாதிக்கும் வண்ணமாக அவன் சார்ந்த சமுதாயத்து பேரை தொடர்புபடுத்தி ஏன் பத்திரிகைகள்ல காட்சி ஊடகங்கள்ல பொறுப்பற்ற முறையில ஏன் எழுதுறிய? அந்த தாக்கங்கள் தான் ஒட்டுமொத்த மக்கள் மத்தியிலும் இவ்வளவு பெரிய விளைவுகளை வந்துகிட்டு ஏற்படுத்தி இருக்கிறது. உண்மையில இஸ்லாமியம் இஸ்லாம் என்ற சொல்லுக்கே அமைதின்னு பொருளுங்க. அமைதி என்ற ஒரு பொருளை பிரச்சனை இல்லை, அது அந்த செய்தி அமைதி. இங்க பின்னால வந்து வாங்க சொல்றாங்க. இங்க நம்ம இந்த நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே இங்க இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு வந்து வாங்க சொல்லி தொழுகை தனியாக நடத்தப்படும், தொழுகைக்கலாம் அந்த நேரத்தில்.
அப்ப அதோட தொடர்பு படுத்தி இந்த காரியங்களை வந்து முஸ்லீம்களை வந்துகிட்டு பேசாதீங்க. முஸ்லீம் இஸ்லாம் தான் அமைதின்னு பொருள். அந்த அமைதி வந்து எப்படி வந்து வன்முறையை ஏவும்? திருமறை குர்ஆன் சொல்லுகிறது, யார் ஒருவன் அநியாயமாக ஒரு உயிரை கொல்றான், அவன் அந்த உலகத்தில் உள்ள மக்களை எல்லாம் கொண்டதுக்கு சமமான பாவத்தை செஞ்சுட்டான் என்று திருமறை குர்ஆன் சொல்லி. இதை கேட்கிற ஒருத்தன் ஒரு காரியத்தை செய்ய இயலுமா? எதையாவது செய்ய இயலுமா? பொதுமக்களை தாக்குற காரியத்தை செய்ய இயலுமா? அப்ப இதெல்லாம் செய்ய இயலாது. இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக எல்லா சமுதாயத்து மக்களுமே ஒரு சமுதாயத்தை குறிவைத்து நடத்தப்படக்கூடிய அரசியல் கபட நாடகம்ங்கிற விஷயங்களை விளங்கிக்கிறேன்னு இதை தெரிந்து சில ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள், அச்சு ஊடகங்கள்லாம் செய்கிறது. சிலவை வந்துகிட்டு தெரியாம உலகம் பூரா அப்படி பேசுறானே, அதை நம்மளும் எதிரொலிப்போமே என்று செய்து கொண்டிருக்கிறார்கள். அது பிற சமுதாயத்து மக்கள் மத்தியிலே இப்படி நிலை கொள்வதற்கு அமைந்து விட்டது. இப்படி என்ன கருத்துக்களை இஸ்லாம் தூண்டுகிறது அப்படிங்கிறத, இந்த மாதிரி உள்ள ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத திருமறை குர்ஆனை, நபிகள் நாயகம் அவர்களுடைய போதனைகள் திருமறை குர்ஆனை வாசிச்சு பார்த்து, நபிகள் நாயகம் அவர்களுடைய போதனைகளை வாசித்து பார்த்து நீங்க வந்து அதையெல்லாம் விளங்கி அந்த பொருள் அதுல இந்த மாதிரியான கருத்துக்கள் தூண்டப்படுகிறதா அப்படிங்கிறதையெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க. அதனால இந்த தீவிரவாத செயல்கள் என்று உலகத்தில் நடக்கக்கூடியவற்றிற்கும் உண்மையான இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய முஸ்லிம்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. யார் ஒருத்தன் இஸ்லாம்னு அமைதின்னு பேரை வச்சுக்கிட்டு ஒரு வேளை ஒருத்தன் இந்த செயலில் ஈடுபட்டு விட்டான் என்று சொன்னால் இஸ்லாம் என்பது ஒரு இனத்துக்குள்ள பேர் இல்லை. அதை நம்ம தெளிவா விளங்கிக்கிறணும். இஸ்லாம்ங்கிறது ஒருத்தன் அப்துல் ரஹ்மான் பேர் வச்சிருக்கிறதுனால எல்லாம் இஸ்லாம் ஆயிர மாட்டாங்கிறத இஸ்லாம் தெளிவா சொல்லுது. எப்ப அவன் ஆவான் என்று சொன்னால் ஒரு கொள்கையை உள்ள தலைவரை ஏற்று அவனுடைய வாழ்க்கையில செயல்முறைப்படுத்தும் போதுதான் ஒருத்தன் முஸ்லீமா. முஸ்லீம்னா கட்டுப்பட்டவன் அர்த்தம். முஸ்லீம் என்ற அந்த அரபி வார்த்தைக்கு கட்டுப்பட்டவன், சரணடைந்தவன், தன்னை முழுவதுமாக அந்த கட்டளைகளுக்கு சிரம் தாழ்த்தி கொண்டவன் அப்படின்னு அர்த்தம். அப்ப அந்த காரியத்தை இந்த காரியத்தை ஒருத்தன் செய்ய இயலுமா? செய்யவே இயலாது. அப்ப செயல்பாட்டுகளின் அடிப்படையில் தான் ஒருவன் முழு முஸ்லீமா முஸ்லீம் இல்லையான்னு சொல்லிட்டு தீர்மானிக்கப்படுறான். முஸ்லீம்ங்கிறதோ இஸ்லாம்ங்கிறதோ ஒரு இனப்பிரிவுக்கு ஒரு பகுதியில பிறந்தவங்களுக்கு உள்ள பேர் இல்ல, ஒரு கொள்கையை ஏற்று பின்பற்றக்கூடிய ஒரு கூட்டத்துக்கு உள்ள பேரு. அதனால வந்து இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய இந்த சம்பவங்களோடும் இந்த சமுதாயத்தோடும் வந்துகிட்டு ஏற்படுத்தப்பட்ட இந்த தொடர்புகள் எல்லாம் வீண் பழி அப்படிங்கிற இந்த கருத்தை உங்கள்கிட்ட பதிவு செஞ்சாரு. இந்த கேள்விக்கான பதிலை முடிச்சுக்கிறேன். அடுத்த கேள்வி.